அமெரிக்காவினுடைய புதிய வரிக் கொள்கையால் பாதிக்கப்பட போவது பெருந்தோட்ட மக்களை ஜீவன் தொண்டமான் எம்பி சுட்டிக்காட்டு என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் வெளியான ஒரு செய்தியாக காணப்படுகிறது. அமெரிக்காவினுடைய புதிய வரிக் கொள்கை இலங்கைக்கு எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது இப்போது யாருக்கு புரியாது. ஆனால் அதிகம் பாதிக்கப்பட போவது நாம் தாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார். லிந்துலை அக்கரப்பத்தனை பகுதியில் நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவரால் இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது உத்தியோகத்தர்களுடன் பேசி வரியை குறைக்காவிட்டால் முதலில் பாதிக்கப்பட போவது தேயிலை தோட்டங்கள் தான். இதற்கு காரணம் வரி விதித்திருப்பது ஏற்றுமதி பொருட்கள் மீது. இதில் முதலாம் இடத்தில் இருப்பது தொழிற்சாலைகள், இரண்டாம் இடத்தில் இருப்பது தேயிலை. இது இவ்வாறு இருக்க சம்பளம் மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும். தற்போது தொழிலாளர்கள் சம்பள அதிகரிப்பு பற்றி பேசுகிறோம். ஆனால் வரி விதிக்கப்பட்டால் சம்பளம் குறைக்கப்படும். அத்துடன் தேயிலை பறிக்கும் எடையும் அதிகரிக்கப்படும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஜனாதிபதி காரியாலயத்திலிருந்து இதுவரையில் யாருமே வரி குறைப்பு சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேசவில்லை என்பதாகும். எனவே கடந்த காலத்தில் பொருளாதாரத்தில் நாம் ஓரளவு வளர்ச்சியடைந்து வந்தோம். காரணம், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரம்தான் பொருளாதாரத்தை பற்றி நன்கறிந்த ஒருவர். ஆனால் தற்போது நாம் அனைவரும் பெரியதொரு ஆபத்தை எதிர்கொள்ளப் போகிறோம் பொருளாதாரத்தில். அதற்கு நாம் அனைவரும் தயாராகவே இருக்க வேண்டும். எனவே இனிவரும் காலங்களில் சிந்தித்து செயற்படுங்கள் என நான் எதிர்பார்க்கிறேன். அத்தோடு வீட்டு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மலையக மக்களுக்கு குறைந்த வீடுகளுக்கான திட்டமே இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு நுவரெலியா மாவட்டத்திற்கு ஜீவன் தொண்டமான் தலைமையில் ரூபா 550 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் நுவரெலியா மாவட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது 92 மில்லியன். ஏன் இவ்வாறு அக்கறை இல்லாமல் செயற்படுகிறார்கள்? எல்லாம் வாய்ச்சொல் வீரர்களாக இருந்தால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை என்பதாக ஜீவன் தொண்டமான் எம்பி தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் பிரதானமான செய்தியாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.